புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி அரசு பெண்கள் கலைக்கல்லூரியில் வணிகவியல் துறையில் வணிகம் மற்றும் வணிகத்தில் சமீபத்திய போக்குகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் குறித்த மாநில அளவிலான கருத்தரங்கம் மற்றும் புத்தக வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. இதில் இணை பேராசிரியர் மற்றும் வணிகவியல் துறை தலைவர் டாக்டர் கலா கணேசன் வரவேற்றார். இணை பேராசிரியர் மற்றும் கணினி அறிவியல் துறை தலைவர் எஸ் ஞானஜோதி, காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் எஸ் சுப்பையா, பாரதிதாசன் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் டாக்டர் சி திருச்செல்வம், திருச்சி பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணை பேராசிரியர் பொருளாதாரத்துறை தலைவர் டாக்டர் ஏ கோபாலகிருஷ்ணன், பொருளியல் துறை உதவி பேராசிரியர் டாக்டர் பி பாலமுருகன், திருவரம்பூர் அரசு கலைக்கல்லூரி இணை பேராசிரியர் மற்றும் ஆங்கிலத்துறை தலைவர் டாக்டர் பி டேவிட் லிவிங்ஸ்டோன், மாமன்னர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் பி புவனேஸ்வரி, எழுத்தாளர் கல்வியாளர் டாக்டர் கவிஞர் தங்கம் மூர்த்தி, தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் க வாசுதேவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் இக்கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் ஜே கல்லூரி மாணவிகள், சுதர்சன் கல்லூரி மாணவிகளும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வயல்பட்டால்தான் விதைக்கு வாழ்க்கை, செயல்பட்டால்தான் எதற்கும் வாழ்க்கை.
வணிகத்துறை நடத்தும் State Level Seminar on Recent Trends and Innovation in Commerce and Business மற்றும் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவரும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமையுரையாற்ற வந்திருக்கும் எனது கல்லூரி முதல்வர் MSS Gnanajothi தன்னலம் கருதாமல் கல்வி பணியே அறப்பணி, அதற்கு தன்னை அர்ப்பணி என்ற கூற்றுக்கு இணங்க எல்லாவற்றையும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஒரு கருத்தரங்கம் பத்தாது. இருந்த போதிலும் அவர் பல பொறுப்புகளை வகித்துள்ளார். Chancellor nominee and convener England, Scotland, Paris, Bangalore, China, Malaysia, Singapore, South Korea, Kenya, Dubai போன்ற நாடுகளில் தன் கல்வி பணியை ஆற்றிக்கொண்டு நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை உங்கள் முன் அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவரை மீண்டும் ஒருமுறை கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி சார்பாகவும் வணிகவியல் துறை சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது ஆசிரியர் Doctor C Thiruchelvam, former registrar in Bharathidasan University, syndicate member of Bharathidasan University அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி Of Science என்ற பல இதழ்களுக்கு எடிட்டராக உள்ளார். கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக என்றும் ஒருவரை கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கல்லூரி சார்பாகவும் வணிகவியல் துறை சார்பாகவும் வருக வருக என வரப்பட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துறை
To you all. We all have joined here to explore the multifaceted world of commerce. Commerce, as we all know, it's one of the discipline like Tamil, English, mathematics, physics and computer science. It's also one of a discipline. Though it's one of a discipline, it's not simply a discipline. It has always been at the forefront of shaping the economy of our nation and driving our not only our nation, to all the individuals.
துணைத் தலைவர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். எம் கல்லூரியுடைய முதல்வர்.
ஒரு நூல் வெளியீடு என்பது சாதாரண செயல் அல்ல. ஏன்னா தங்கமூர்த்தி ஐயா வந்திருக்காரு, அவங்களுக்கு தெரியும். அதே போல இங்க இருக்கிற பல பேர் நூலாசிரியர்கள், அவர்களுக்கு தெரியும். ஒரு நூலை வெளியிடுவது என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம். அந்த அளவில் இந்த மிகச்சிறந்த கல்வியாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் பங்கு கொண்டிருக்கிறார்கள். தலைவர், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர், எங்கள் கல்லூரியைச் சேர்ந்த பொருளியல் துறை பேராசிரியர், என்னுடைய கெழுதகை நண்பர், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், கல்லூரியின் பொருளியல் துறையைச் சார்ந்த நூலாசிரியர்கள் அவரும் ஒருவர், முனைவர் பாலமுருகன். முக்கியமாக குறிப்பிட வேண்டிய நபர் வணிகவியல் துறை தலைவரும் நூலாசிரியருமான முனைவர் கலா கணேசன் அவர்கள். இருவர் சேர்ந்து நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். பினான்சியல் மேனேஜ்மெண்ட், அதாவது நிதி மேலாண்மையியல், தமிழ் படுத்தணும் அப்படின்னா நிதி மேலாண்மையியல். நிச்சயமாக இந்த நூல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பொருளியல், பொருளாதாரம் அல்லது வணிகவியல் துறை பயில்கிற அத்துணை மாணவர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் இந்த நூல் பயனுடையதாக இருக்கும். இந்த தமிழகம் முழுக்க பொருளாதாரம் வணிகவியல் படிக்கிற மாணவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த நூல் பயனுடையதாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த நூலை வாங்கி பயன்பெற வேண்டும். அதே போல உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கெல்லாம் இந்த நூலை கொண்டு போய் சேருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய நூல் எழுதி அப்படியே தேக்கம் அடைஞ்சு போகுது. இந்த தேக்க நிலை இல்லாமல் நூலை பரவலாக்கம் செய்ய வேண்டிய பணியும் நம்மிடையே இருக்கிறது. அந்த பணியை நிச்சயமாக மாணவிகளாக நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு எனக்கு அடுத்து நிறைய பேர் பேச இருப்பதால் இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கும் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டு தெரியும். இப்போ தங்கமூர்த்தி சார் மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துகிறாரு. அவர் ஒரு administrator, very good administrator in finance. Finance தெரிஞ்சால் தான் அதை நிர்வாகம் பண்ண முடியும். அது மாதிரி எல்லாருக்கும் அது தெரியணும். ஏன்னா இப்போ 2014க்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் ஃபினான்சியல் இன்க்ளூஷனே கிடையாது. இப்போ 14க்கு பிறகு they have introduced so many scheme through which they have achieved to the maximum of financial inclusion and financial literacy. இப்போ நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. 24ல எல்லா ஒரு காமன் மேனும் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய சாதனை வேர்ல்டுல நம்ம தான் அதை வந்து, ஏன்னா மிகவும் பின்தங்கிய நாடா இருந்தது, பொருளாதாரத்தில் டெவலப்பிங் கண்ட்ரியா இருந்ததுனால இப்ப 2020 சீரீஸ்ல ஃபினான்சியல் இன்க்ளூஷனும் லிட்ரஸியும் அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். அதனால இந்த புத்தகம் ஒரு இந்த தருணத்தில் at the juncture it is a great significance to study financial management. அருமையான சப்ஜெக்ட்.
ஒரு காலத்தில் தெரிந்தோ தெரியாமலோ அந்த மேலாண்மையை நாம் செய்து கொண்டிருந்தோம். இன்று தெரிந்தே அதை எவ்வாறு சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற புத்தகத்தை இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். ஏன் சார் இந்த நிதி மேலாண்மை இவ்வளவு அவசியமாகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு வணிகம் ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தியாளருக்கும் விற்பனையாளருக்கும் நேரடியாக தொடர்பு இருந்தது, நேரடி தொடர்பு இருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா இன்டர்மீடியட் அந்த சப்ளை செயின் சொல்லக்கூடிய நிறைய சர்வீஸ் செக்டார்ஸ் உள்ள வந்தது. அதனாலதான் நம்ம பொருளாதாரத்தோட சொல்லுவோம், வாங்குவோரும் விற்போரும் நேரடியாக தொடர்பு கொள்வதனால் கூட ஒரு அங்காடி என்பதை அந்த பகுதியை மட்டும் குறிப்பது கிடையாதுன்னு சொல்லுவோம், பெந்தாம் அவர் சொன்னது போல. எனவே இந்த வணிகம் மிகவும் வளர்ந்திருக்கிறது. அதுவும் இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா நாங்க சங்கத்திலே கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு போராட்டம்னா வாங்கன்னு கேட்டா, இல்ல சார் அடுத்த மாதம் சம்பளம் வரணும், இஎம்ஐ இருக்கு, ஏன்னா இஎம்ஐ இல்லாத காலம் இப்பொழுது இஎம்ஐ இருக்கின்ற காலம். கிரெடிட் கார்டு என்று சொல்லக்கூடிய கடன் அட்டை இல்லாத காலம் இப்பொழுது கடன் அட்டை இருக்கின்ற காலம். 1991க்கு முன்பு இன்டர்நெட் ஃபெசிலிட்டி எல்லாம் இல்லை. இப்ப இன்டர்நெட் ஃபெசிலிட்டியை இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய மக்கள் தொகையின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 45 கோடிகள் என்று சொல்லப்படுகிறது.
நீங்கள் சாப்பிடுகிற, நம் பிள்ளைகள் சாப்பிடுகிற சாக்லேட் எது ஒன்றும் எப்ப தயார்படுதுன்னு தெரியாது. சாக்லேட்ல போடுற பேப்பர்லாம் நீங்க கீழே உள்ள பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேப்பர் கீழே கிடக்கு, சாக்லேட் பேப்பர். ஆனா எப்ப தயார் பண்ணதுன்னு தெரியாது. அப்ப இந்த பிள்ளைகளுக்கு எதையாவது ஒண்ணு வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கு. ஒரு 10 ரூபாயை நம்ம வீட்டுல கொடுத்துட்டு கணக்கு கேட்ட காலம் ஒன்று உண்டு. இப்ப 100 ரூபாய கேட்டு நீங்க கணக்கு கேட்டீங்கன்னா நீங்க தான் முதல் எதிரி உங்க வீட்டுல. என்னம்மா கணக்கு எப்படின்னு கேட்டா, என்னப்பா இப்படி கேட்டீங்க அப்படின்னு அவங்க அப்ப அப்படி இருக்கிற காலம் ஒன்று வந்து விடுச்சு. சிக்கனம் கிடையாது, என்ன கிடையாது, வேற சேமிப்பு கிடையாது, சேமிப்பே கிடையாது. ஏன் சேமிப்பு இல்லைன்னா, ஒரு ஹிந்துல ஒரு ஆர்டிகிள் எழுதியிருந்தாங்க, workaholic in week days and alcoholic in weekends அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இந்த ஐடியில ஒர்க் பண்ற பீப்புள் பத்தி, ஐடியில நம்ம பசங்க அவ்வளவு ஒர்க் பண்றான், 2 லட்சம் 3 லட்சம் தான் அவங்க வேலை பார்க்கறாங்க, சம்பளம் வாங்குறாங்க. இவ்வளவு சம்பளம் வாங்கி இவ்வளவு திறமையான அந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, திங்களிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை இரவு பகலா உழைக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. எங்க அந்த காசெல்லாம் வீக்கெண்ட்ல தொலைச்சிடுறாங்க. அதைத்தான் அவங்க அந்த ஹிந்துல எழுதியிருந்தாங்க, workaholic in week days, alcoholic in weekends எழுதியிருந்தாங்க.
ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற இந்த நிதி மேலாண்மை புத்தகத்தை எழுதணும்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் வந்து மிக அதிகமாக வணிகவியல் துறையிலையும் MBA துறையிலையும் எல்லோராலும் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட்ட ஒரு பாடம் என்றால் மேஜர்னு சொல்லுவோம் நம்ம யூஜிலையும் பிஜிலையும் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டாக இருக்கும் அந்த புத்தகம் என்றால் அது ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ அதனால் அதை எழுதுவோம்னு முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் பிரிச்சுக்கிட்டோம். நான் வந்து தியரி பார்ட்டெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறேன், நீங்கள் மேடம் வந்து நீங்கள் ஃபினான்ஷியல் அக்கௌண்ட்ஸ் பார்ட்டெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சார் சொன்னார். தங்கமூர்த்தி சார் பேசும்போது இதில் நிறையா ப்ரூஃப் ரீடிங்லாம் பண்ண வேண்டி இருந்தது அப்படின்னு. உண்மைதான். இப்போ கொஞ்சம் நிறையா ரீசெண்ட் டெக்னாலஜியில் நிறைய சாஃப்ட்வேர்லாம் இருக்குது.
நான் கொஞ்சம் பின்னாடி.
So I was very happy when Dr. Kala Ganesan invited me to deliver inaugural address in a conference. I was really happy because Kala Ganesan was my student. She might have forgotten. When I was running a tuition center at Pudukkottai, in the name of Anis Tuition Center, in 1985, 1985, 86, like that. She was doing her PG, I think, BCom. And she used to come for corrections, some project work she used to bring. And she was my student. I was really happy a student of mine is able to organize a conference. And I know the importance of organizing a conference. And I have been the member of selection committee, I mean search committee for selecting the vice chancellors. And we used to receive so many applications for a university from the candidates. Recently, we selected a vice chancellor.
மாண்புமிகு மேனாள் துணைவேந்தர் அவர்கள் சான்றிதழ் வழங்குகிறார்.
இப்போ சார் சொல்லும்போது சொன்னாங்க, ஆரம்பத்தில் வந்து சார் வந்து ஒரு அனீஸ் டியூஷன் சென்டர்னு வச்சுருந்தாங்க 1980களில். அப்போ வந்து நான் வந்து இந்த இங்கிலீஷ் கரெக்ஷன்ஸ்க்காக சாரை போய் பார்ப்பேன். நான் வந்து அப்போ பிகாம் படிச்சுட்டு இருந்த போது எல்லா புத்தகமும் அங்கே தான் வாங்கி பயில்வது வழக்கம். அப்படியே படிச்சுட்டு நான் வந்து பிஹெச்டி பண்ணும்போது சார் அங்கே, அதுக்கப்புறம் நாங்கள் ஜேஜே காலேஜில் ஜாயின் பண்ணேன். ஜேஜே காலேஜில் ஜாயின் பண்ணி நாங்கள் வேலை பார்க்கும்போது சார் அங்கே அந்த கல்லூரியில் ஆங்கில துறைத் தலைவராக பணியாற்றி கொண்டிருந்தார். தற்போது அந்த சமயத்தில் தான் நான் வந்து பிஹெச்டி பண்ணுவதற்கு சார் எனக்கு யாராவது ஒரு நல்ல ஒரு ஆசிரியரை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டபோது, இருங்க டாக்டர் அன்பரசன் சார் அவர்கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒரு வழி நடத்துறது. அதாவது என்னுடைய இந்த கல்லூரி பயணத்தில் எனக்கு வழிகாட்டியாக இருந்த அந்த தருணத்தை இப்போது நினைவு கூர்ந்து இந்த நிலையில் இன்னைக்கு நான் வந்து எம்காம் பிகாம் வந்து ராஜாஸில் முடிச்சு, பிகாம் கேகேசி கல்லூரியில் முடித்து, எம்காம் ராஜாஸில் முடிச்சு, எம்ஃபில் பாரதாஸ் மதுரை காமராஜரில் முடிச்சு, பிஹெச்டி அவருக்கு வழிகாட்டிய ஜோசப் அன்பரசன் இன்று அவர் வந்து அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார். அவருடைய வழிகாட்டுதல்படியும் நமது ஃபார்மர் வைஸ் சான்சலர் அவர்களுடைய வழிகாட்டுதலிலும் தான் என்னுடைய பட்ட படிப்பு முடிக்கப்பட்டது. என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Super madam, okay madam, congratulation madam. இந்த வார்த்தைகள், ஏன்னா பெஸ்ட் ட்ரெயினர் இல்லையா, அதனால அந்த வார்த்தைகளை வைத்து சொல்லிவிட்டார். இவ்வளவு தூரத்துக்கு இந்த நிகழ்வை வந்து மிக சிறப்பாக அமைப்பதற்கு வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மனதார என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒளி ஒளி அமைத்து கொடுத்தவர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மனமார்ந்த என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மனமார என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மேடம்.
இந்த ஒரு நாள் கருத்தரங்கை துவக்கி வைத்த அழகப்பா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த முன்னாள் துணைவேந்தர் ஐயா சுப்பையா சார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் சேர்ந்து எங்கள் கல்லூரியின் வணிகவியல் துறை தலைவர் முனைவர் கலாகணேசன் மேடம் அவர்களும் தந்தை பெரியார் கல்லூரியின் பொருளியல் துறை ஆசிரியர் இணை பேராசிரியர் பாலமுருகன் ஐயா அவர்களும் இணைந்து எழுதிய பினான்சியல் மேனேஜ்மெண்ட் என்ற புத்தக வெளியீட்டு விழாவும் இன்று அத்துடன் சேர்ந்து நடத்தப்பட்டுள்ளது. விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.
அரசு மகளிர் கல்லூரியில் இன்று ஒரு மாநில அளவிலான கருத்தரங்கு வணிகவியல் துறையிலையும் வணிகத்திலையும் உள்ள புதிய மாற்றங்கள் புத்தாக்கங்கள் என்ற தலைப்பில் நடைபெற்றதுடன் அதன் தொடர்ச்சியாக இந்த கல்லூரியின் வணிகவியல் துறை தலைவரும் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரியுமான முனைவர் திருமதி கலா கணேசன் அவர்களும் தந்தை பெரியார் அரசு கல்லூரி திருச்சியில் பொருளியல் துறையில் பணியாற்றும் உதவி பேராசிரியரான நான் பாலமுருகனும் இணைந்து ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளோம். அந்த புத்தகத்தின் தலைப்பு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் என்று தமிழில் நிதி மேலாண்மை என்ற அந்த புத்தகத்தை அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சுப்பையா சார் அவர்களும், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பதிவாளர் முனைவர் திருச்செல்வம் சார் அவர்களும், தற்போது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக இருக்கும் முனைவர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களும், தந்தை பெரியார் அரசு கல்லூரி திருச்சியின் முதல்வராக பணியாற்றும் முனைவர் வாசுதேவன் ஐயா அவர்களும், இந்த கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஞானஜோதி அவர்களும் தலைமையேற்று நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த புத்தகத்தின் நோக்கம் மாணவர்களுக்கு நிதி மேலாண்மை என்ற பாடத்தின் உள்ள நுட்பங்களையும் விஷயங்களையும் மிக எளிதாகவும் அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையிலும் எழுதப்பட்டுள்ளது. இது அவர்களுடைய பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த புத்தகம் எழுதப்பட்டது. இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரியின் வணிகவியல் துறை சார்பாக இன்று ஒரு நாள் கருத்தரங்கம் recent trends and innovation in commerce and business என்ற தலைப்பில் இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். அதில் எங்களுடைய புத்தக வெளியீடு நானும் விவிஆர் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் பாலமுருகனும் இணைந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டுள்ளோம். இந்த புத்தகம் வந்து மாணவர்களுக்கு தேர்ட் இயர் பிகாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபிஃப்த் செமஸ்டரில் பாடமாக அமைந்துள்ளது. அது இந்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு புத்தகமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய financial statement analysis, capital structure இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு அடுத்த கட்ட நிலையில் போகிறதுக்கு ஒரு இதுவாக உள்ள பாட புத்தகம். இது வந்து டான்சி சிலபஸை பேஸ் பண்ணி எழுதின ஒரு பாட புத்தகம். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலையும் இது பாடமாக உள்ளது. ஸோ அனைத்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளுக்கும் இந்த புத்தகம் வந்து பொருத்தமாக அமைந்துள்ளது. மாணவர்கள் நிறைய கலந்து கொண்டாங்க. மற்ற கல்லூரி மாணவர்கள், சுதர்சன் கல்லூரி, ஜேஜே கல்லூரி மாணவர்களும் எங்களுடைய ஃபர்ஸ்ட் பிஜி, செகண்ட் பிஜி மாணவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டார்கள்.